நம்ம வீட்டு காதுகுத்து ஃபங்க்ஷன் ரொம்பவே சிறப்பாகவே முடிஞ்சிருச்சுப்பா. எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். பாப்பா தான் கொஞ்சம் அதிகமாக அழுதுட்டாங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. மதியம் எல்லாருமே நல்லா சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு சித்தி இன்னைக்கு நைட்டே ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்களா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே மாரியம் கோயில் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு இந்த பட்டுப்பாவோட பெரிய சித்தி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் திருவிழா கடைக்கு போயிட்டு ஆளுக்கு ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு தான் வந்தாச்சு. வர வழியிலே ஸ்ரீ பாப்பா அவங்க தாத்தா மடியிலே தூங்கிட்டாங்க. காலையில் 7 மணி எழுந்திரிச்சதுலேருந்து ஒரே ஆட்டம். அவளே ஒரு கட்டத்தில் அசந்து தூங்கிட்டா. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறேன்னு சொன்னாலே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா 10-15 நாள் கூடயே இருந்தாங்களா, இப்போ திடீர்னு இல்லைன்னாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்பவே மிஸ் பண்ண போகிறேன்னா. ஆனால் ஸ்ரீ பாப்பா அதெல்லாம் இப்போ இல்லை. பாப்பா எங்கன்னு கேட்டால் ஊருக்கு போயிட்டா அப்படின்ட்டா. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.